Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 37 EX 5935 Bolero city pickup city king வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கோயம்புத்தூர் மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே போய் வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி டயர் கண்டிஷன் பாருங்கள், நல்லாவே இருக்குது. 4 டயருமே நல்லா தான் இருக்குது. FC உங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுனால பெயிண்ட் அடித்து பக்கா கிளாரிட்டியாக ஃபினிஷிங்காக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, உங்கள் வண்டி விற்கணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால தொட்டி நல்லா பக்கா கிளாரிட்டியாக பெயிண்டிங்கோடு இருக்குது. எந்த குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சிட்டி பிக்கப் ரேட்டோ வண்டியோட ரேட்டு வந்து 7,30,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு 20,000 30,000 இருந்தால் கூட இந்த வண்டியை கட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளவும் நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடும் நல்லா இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால. கிலோமீட்டர் பாருங்கள், கிலோமீட்டர் வெறும் 33,900 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கோயம்புத்தூர் நம்பரில் இருக்குது. வண்டிக்கு 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நீங்கள் எடுத்தால் எந்த செலவும் இருக்காது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. 2021 சிட்டி பிக்கப் சிட்டி கிங்கு, ஒரே ஒரு ஓனர் தான். மேல்கட்டு வண்டி, எஃப்சி 24 மாதம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாகவே வந்துடும். ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணுன்னாலும் சேல்ஸ் பண்ணணுன்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி தருவோம். வண்டியோட ரேட்டு 7,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிட்டி பிக்கப் மேல்கட்டு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.